பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேலர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சபையை பற்றி ஒரு தீர்க்க தரிசனம் இல்லை. சபையை பற்றிய வெளிப்பாடும் பழைய ஏற்பாட்டில் இல்லை. சபையை பற்றி அது ஒரு ரகசியமாகவே வைக்கப்பட்டிருந்தது. பவுல் அப்போஸ்தலர் மூலமாகத்தான் அந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடைசி கால சம்பவங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது விசேஷமாய் தானியேல் தீர்க்க தரிசனத்தை உபயோகிக்கிறார். தானியேல் தீர்க்க தரிசனத்திலே மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்திலே சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மேலும் பாழாக்குற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திய கடவன். ஆக பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனங்கள் அத்தனையுமே இஸ்ரவேல் மக்களுக்காகவும் புறஜாதி மக்களுக்காகவுமே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் அறிந்து கொண்டு இன்றைய தேவ செய்திக்கு போகலாம். தானியேல் பாபிலோன் சாம்ராஜ்யத்திலே அடிமையாய் இருந்த காலகட்டத்தில் அவனுக்கு நான்கு விதமான தரிசனங்கள் கிடைத்தன. அவனுக்கு நான்கு விதமான தரிசனத்திலே முதல் தரிசனம் நாலு மிருக தரிசனம். இது பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் பெல்ஷாத்சார் என்ற ராஜாவுடைய முதலாம் ஆட்சி காலத்திலே நடந்ததாகும். இரண்டாவது தரிசனம் ஆட்டுக்கடா தரிசனம். இது அதே பாபிலோன் சாம்ராஜ்யத்திலே பெல்ஷாத்சார் ஆட்சி செய்த மூன்றாம் வருஷத்திலே ஏற்பட்ட தரிசனமாகும். மூன்றாவது தரிசனம் எரேமியாவினுடைய எழுபது வருஷ விளக்கத்தை அந்த தானியேல் அந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே தேடி கண்டுபிடித்துக் கொண்டிருக்கும் போது தேவன் எழுபது வார தீர்க்க தரிசனத்தை கொடுக்கிறார். அவன் தேடிக்கொண்டிருந்தது எழுபது வருஷ தீர்க்க தரிசனத்தை பற்றி, ஆனால் தேவன் கொடுக்கிறது எழுபது வார தீர்க்க தரிசனம். இது மேதிய ராஜாவாகிய தரியுடைய முதலாம் ஆண்டு ஆட்சி காலத்திலே நடந்திருக்கிறது. நான்காவது தரிசனம் இது கோரேஸ் என்ற ராஜா, பெர்சிய தேசத்து ராஜா, அவனுடைய மூன்றாம் ஆண்டு ஆட்சி காலத்திலே நடந்திருக்கிறது நான்காவது தரிசனம். இந்த நான்கிலே தானியேல் எட்டில் எழுதப்பட்ட ஆட்டுக்கடா தரிசனத்தை பற்றி தான் இப்பொழுது நாம் ஆராயப் போகிறோம். இந்த ஆட்டுக்கடா தரிசனத்தை பற்றி ஆராயறதுக்கு முன்னாலே நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய், கர்த்தருடைய வார்த்தையின் மேலே முழுமையான சிந்தை உள்ளவர்களாய், கர்த்தர் இன்றைக்கு என்ன சொல்ல போகிறார் என்பதை அறிகிறவர்களாய் நாம் எல்லாரும் உத்வேகத்தோடு இருந்தால் கர்த்தர் நம்மோடு இடைபடுவார். இந்த தானியேல் எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஆட்டுக்கடா தரிசனத்திலே முதலிலே ரெண்டு கொம்புள்ள ஆட்டுக்கடா வருகிறது.
ரெண்டு கொம்புள்ள ஆட்டுக்கடா என்பது அதிலே ஒரு கொம்பு உயர்ந்ததாயிருக்கிறது, இன்னொரு கொம்பு தாழ்ந்ததாயிருக்கிறது. தானியேல் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே இது எழுதப்பட்டிருக்கிறது. இது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தரிசனம் வந்ததே பாபிலோன் சாம்ராஜ்யம் இருக்கும் பொழுதுதான் வந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நான்கு சாம்ராஜ்யங்கள் இந்த பூமியிலே இருந்தன. அதிலே முதல் சாம்ராஜ்யம் பாபிலோன் சாம்ராஜ்யம், இரண்டாவது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், மூன்றாவது கிரேக்க சாம்ராஜ்யம், நான்காவது ரோம சாம்ராஜ்யம் என்று நாம் அறிவோம். இந்த ரோம சாம்ராஜ்யத்துக்கு பிற்பாடு இதுவரைக்கும் உலகத்திலே சாம்ராஜ்யங்கள் உருவாகவில்லை. இந்த முதலாம் சாம்ராஜ்யம் பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் காலத்தில் தான் இந்த ஆட்டுக்கடா தரிசனம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அதற்கு பின்னாலே வரக்கூடிய மேதிய பெர்சிய ராஜாவை பற்றி, அந்த ராஜா இந்த உலகத்தை சாம்ராஜ்யமாய் ஆக்கப் போகிறான் என்ற ஒரு விஷயத்தை முன்கூட்டியே அந்த ராஜ்யத்துடைய பெயரை போட்டே நம்முடைய தானியேல் புஸ்தகத்திலே ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ராஜ்யங்கள் வருவதற்கு முன்னாலேயே பெயர்களோடு சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் நாம் வைத்திருக்கிற இந்த வேத புத்தகம்தான். ஆக இந்த வேத புத்தகம் அதனாலேயே நம்ம எல்லாராலும் மதிக்கப்படுகிறது. இது தேவனுடைய புத்தகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கொம்புள்ள ஆட்டுக்கடாக்கு முன்னாலே ஒரு கொம்புள்ள வெள்ளாட்டுக்கடா வருகிறது. இது பலம் நிறைந்த வெள்ளாட்டுக்கடாவாய் இருக்கிறது. இந்த வெள்ளாட்டுக்கடா அந்த ரெண்டு கொம்புள்ள கடாயை முட்டி இரண்டு கொம்புகளையும் முறித்து போட்டுவிட்டது. இது தானியேல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இது கிரேக்க சாம்ராஜ்யம் என்று நம்முடைய தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே பெயரையும் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு கொம்பு வெள்ளாட்டு கொம்பு அந்த இரண்டு கொம்பு உள்ள ஆட்டை முட்டி அந்த ரெண்டு கொம்பையும் முறித்து போட்டது என்று நான் சொன்னேன் அல்லவா? இந்த வெள்ளாட்டுக்கடா வளர்கிறது வளர்கிறது, இது பெரிதாய் வளர்ந்து இந்த பெரிய கொம்பு முறிந்து போயிற்று. அதிலிருந்து நான்கு கொம்புகள் வந்திருக்கின்றன. கிரேக்க சாம்ராஜ்யம் வந்து அந்த கிரேக்க சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அலெக்சாண்டர் மரித்த பிற்பாடு அது நான்கு பிரிவுகளாய் பிரிகிறது என்று நமக்கு சரித்திரம் சொல்லுகிறது. இந்த நான்கிலிருந்து ஒரு கொம்பு சின்ன கொம்பு எழும்புகிறது. இந்த சின்ன கொம்பு எது? இந்த சின்ன கொம்பு தான் ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்கள் அட்டகாசம் செய்கிற கொம்பாயிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் தீர்க்க தரிசனத்தை பற்றி தான் இன்றைக்கு நாம் ஆராயப் போகிறோம். உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் தீர்க்க தரிசனம் பற்றி உங்களுக்கு நான் சொல்லும் பொழுது அந்த வசனத்தையும் வாசித்தால் நலமாய் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தானியேல் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், அது சேனையினுடைய அதிபதி பரியந்தமும் தன்னை உயர்த்தி அவரிடத்திலிருந்து அன்றாட பலியை நீக்கிற்று. அவருடைய பரிசுத்த ஸ்தலம் தள்ளுண்டது. பாதகத்தின் நிமித்தம் அன்றாட பலியோடும் கூட சேனையும் அதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. அது சத்தியத்தை தரையிலே தள்ளிற்று. அது கிரியை செய்து அனுகூலம் அடைந்தது. பரிசுத்தவானாகிய ஒருவன் பேச கேட்டேன். அப்பொழுது வேறொரு பரிசுத்தவான் பேசுகிறவரை நோக்கி, அன்றாட பலியை குறித்தும் பால்கடிப்பை உண்டாக்கும் பாதகத்தை குறித்தும் பரிசுத்த ஸ்தலமும் சேனையும் ஒப்புக் கொடுக்கப்படுவதை குறித்தும் உண்டான தரிசனம் எதுவரைக்கும் இருக்கும் என்று கேட்டான். அவன் என்னை நோக்கி, இரண்டாயிரத்தி முந்நூறு ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும் என்றான். இங்கே சொல்லப்பட்ட அன்றாட பலி நீக்குதலும் சேனை மிதிக்கப்படுதலும் எங்கே நடக்கப் போகிறது? இதுதான் இன்றைய கேள்வி. இப்படிப்பட்டதான தேவதூஷணத்தை செய்கிறவன் யார்? சில கள்ள உபதேசகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இப்படிப்பட்டவன் தான் அந்தி கிறிஸ்து என்கிறார்கள். அவர்களே சொல்லுகிற காரியம், இங்கே தானியேல் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லப்பட்ட பரிசுத்த ஸ்தலம் என்பது பரலோக பரிசுத்த ஸ்தலம் என்று வியாக்கியானம் பண்ணுகிறார்கள். நான் அவர்களிடத்திலே கேட்கிற கேள்வி, பூலோகத்திலே வரப்போகிற அந்தி கிறிஸ்து பரலோக பரிசுத்த ஸ்தலத்தை எப்படி அவன் மிதிப்பான்? இது அவர்களுடைய தவறான கணிப்பு அல்லவா? மேலும் ரெண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் என்பதனாலே ரெண்டாயிரத்தி முன்னூறு வருஷம் வரை இந்த அட்டகாசம் நடக்கும் என்றும், அது கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலிலே முடிந்து விட்டது என்றும், அன்று முதல் இயேசு பரலோக பரிசுத்த ஸ்தலத்தை சுத்திகரித்து மகா பரிசுத்த ஸ்தலம் போய்விட்டார் என்றும் பலர் பிரசங்கிக்கிறார்கள். அதிலே பிரதானமானவர்கள் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையார். அவர்களிடத்திலே நாம் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கின்றன. தீர்க்க தரிசன கணிப்பிலே எங்குமே ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் என்று இல்லவே இல்லை. தீர்க்க தரிசன கணிப்பிலே எங்குமே ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் என்று இல்லவே இல்லை. எண்ணாகமம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் நாலு முதல் ஆறு வசனங்களை எல்லாம் வாசித்தோம் என்றால், தீர்க்க தரிசனத்தில் வரும் ஒரு நாள் ஒரு வருஷம் என்று அவர்கள் கணிக்கிறார்கள். செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையார் கணிக்கிறார்கள். அப்படியானால் ஆயிரம் வருட ஆட்சி என்று வேதத்திலே தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறதே, இந்த ஆயிரம் வருட ஆட்சி ஆயிரம் பெருக்கல் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஈக்குவல் டு மூணு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் வருஷம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? நேபுகாத்நேச்சார் மாடு போல ஏழு காலங்கள் புல் தின்ன வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தீர்க்க தரிசனம். அப்படி என்றால் ஏழு காலம் என்றால் ஏழு வருஷங்கள். ஏழு வருஷங்கள் பெருக்கல் முன்னூத்தி அறுபது நாள் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது வருஷம் அவன் புல் தின்ன வேண்டுமா?
ஆக இப்படியாய் தீர்க்க தரிசனத்தை ஒரு நாள் ஈக்குவல் டு ஒரு வருஷம் என்று கணிப்பது தவறான கணிப்பு. இரண்டாவது கேள்வி, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலிலே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நுழைந்து விட்டார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். வேதத்தின் கருத்து என்ன தெரியுமா? வேதத்தின்படி நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்றைக்கு உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு போனாரோ அன்றைக்கே பிதாவின் வலது பாரிசத்திலே போய் அமர்ந்திருக்கிறார். எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இதை உறுதிப்படுத்துகின்றன. ஸ்தேவான் கூட மரிக்கும் போது இதை காண்கிறான். ஆக இவர்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசன வியாக்கியானம் எல்லாம் தவறு என்று புரிகிறது. இன்னும் சிலர் இப்படி இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் வரை அட்டகாசம் செய்யும் இந்த கொம்பு, இந்த ராஜா, இந்த இந்த சின்ன கொம்பு தானியேல் ஏழாம் அதிகாரத்திலும் வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரத்திலும் வரக்கூடிய சின்ன கொம்பு தான் இது என்று சொல்லுகிறார்கள். அதாவது அந்தி கிறிஸ்து தான் இது என்று சொல்லுகிறார்கள். அல்ல அல்ல, தானியேல் ஏழிலும் வெளிப்படுத்தல் பதிமூணிலும் வரக்கூடிய சின்ன கொம்பு வரப்போகிற அந்தி கிறிஸ்துவாகும். அதாவது பத்திலிருந்து மூன்று, மூன்றிலிருந்து ஒன்று, அப்படி வெளிப்பட போகிற அந்த சின்ன கொம்பு. ஆனால் தானியேல் எட்டாம் அதிகாரத்தில் வரக்கூடிய கொம்பு, இந்த ராஜா யார்? இது கிரேக்க சாம்ராஜ்யம். இந்த சாம்ராஜ்யம் நாலு பிரிவுகளாய் பிரிகிறது. அதிலே ஒரு சின்ன கொம்பு உருவாகிறது. தானியேல் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவைகள் ஒன்றிலிருந்து சின்னதான ஒரு கொம்பு புறப்பட்டு தெற்குக்கும் கிழக்குக்கும் எதிராகவும் சிங்காரமான தேசத்துக்கு நேராகவும் மிகவும் பெரிதாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தின் பின்னாலே கிரேக்க சாம்ராஜ்யம் வந்திருக்கிறது. முதலாவது பாபிலோன் சாம்ராஜ்யம், இரண்டாவது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், மூன்றாவதாய் கிரேக்க சாம்ராஜ்யம். அந்த கிரேக்க சாம்ராஜ்யத்திலே பெரிய கொம்பு அலெக்சாண்டர். இந்த அலெக்சாண்டர் மரித்த பிற்பாடு அந்த சாம்ராஜ்யம் நான்கு பிரிவுகளாய் பிரிகின்றன. ஒன்று செமிட்டோனியா, இரண்டு சிரியா, மூன்று எகிப்து, நான்கு ஆசியா மைனர். இதிலே எருசலேமிலே அட்டகாசம் செய்பவன் யார்? சரித்திரப்படி நாம் அதை பார்க்க போகிறோம். சரித்திரப்படி எருசலேமிலே அட்டகாசம் செய்கிறவர் அந்தியோகஸ் எபிபேன்ஸ் என்பவன் தான். இவன் சிரியா நாட்டை சேர்ந்த ராஜா என்று சொல்லுகிறது சரித்திரம் சொல்லுகிறது. ஒன்று ரெண்டு காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இவன் அந்தியோகஸ் எபிபேன்ஸ் சிரியா தேசத்திலிருந்து வந்தவன். இவன் யூதர்களை வெகுவாய் துன்புறுத்தினான். இரண்டாவது, பரிசுத்த ஸ்தலமாம் எருசலேம் ஆலயத்தை நாசமாக்கினான். மூன்றாவது, அன்றாட பலிக்கு பதிலாக பன்றிக்குட்டிகளை பலியிட்டு தேவ துரோகம் பண்ணினான். நான்காவது, புனித பூமியை சேனைகளால் மிதிக்கப்பட வைத்து தன்னை வானபரியந்தம் இவன் அவனே உயர்த்தினானாம். இது கிமு நூத்தி எழுபத்தி ஒன்று முதல் நூத்தி அறுபத்தி நாலு வரையிலான காலத்தில் நடந்திருக்கிறது. இதுதான் ரெண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல், ரெண்டாயிரத்தி முன்னூறு நாள், கிட்டத்தட்ட ஏழரை ஆண்டுகள். அந்த ராஜாவுக்கு பிற்பாடுதான், அந்த அந்தியோக்கஸ் எபிபேன்ஸ் என்ற சீரிய தேசத்து ராஜாவுக்கு பிற்பாடுதான், அதாவது அலெக்சாண்டருக்கு பிறகு நான்கு பகுதியாய் பிரிந்த ஒரு ராஜ்யம் சீரிய தேசம், அந்த தேசத்து ராஜாவுக்கு பிற்பாடுதான் நம்முடைய எருசலேம் பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்பட்டதாம். அதை நான் வேதத்திலே வசனத்தின்படி வாசிக்கிறேன், கேளுங்கள். தானியேல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு வசனங்கள். ரோமமுள்ள அந்த வெள்ளாட்டுக்கடா கிரேக்கு தேசத்தின் ராஜா, அதன் கண்களுக்கு நடுவே இருந்த பெரிய கொம்பு அதன் முதலாம் ராஜா. அது முறிந்து போன பின்பு அதற்கு பதிலாக நாலு கொம்புகள் எழும்பினது. என்னவென்றால் அந்த ஜாதியிலே நாலு ராஜ்யங்கள் எழும்பும். ஆனாலும் அவனுக்கு இருந்த வல்லமை அவைகளுக்கு இராது. அவர்களுடைய ராஜ்ய பாரத்தின் கடைசி காலத்தில் என்றால் பாதகர்களுடைய பாதகம் நிறைவேறும் போது மூர்க்க முகமும் சூதான பேச்சுமுள்ள சாமர்த்தியமான ஒரு ராஜா எழும்புவான். அவனுடைய வல்லமை பெருகும். ஆனாலும் அவனுடைய சுயபலத்தினால் அல்ல, அவன் அதிசயமான விதமாக அழிம்புண்டாக்கி அனுகூலம் பெற்று கிரியை செய்து பலவான்களையும் பரிசுத்தவான்களையும் அழிப்பான். அவன் தன் உபாயத்தினாலே வஞ்சகத்தை கைகூட வர பண்ணி தன் இருதயத்தில் பெருமை கொண்டு நீர்விசாதத்தோடு இருக்கிற அநேகரை அழித்து அதிபதிகளுக்கு அதிபதியாய் இருக்கிறவருக்கு விரோதமாய் எழும்புவான். ஆனாலும் அவன் கையினால் அல்ல, வேறு விதமாய் முறித்து போடப்படுவான். சொல்லப்பட்ட இந்த ராப்பகலின் தரிசனம் சத்தியமாய் இருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், ரோமன் கத்தோலிக்க சபை வைத்திருக்கக்கூடிய பைபிளிலே இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாய் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் வைத்திருக்கிற பைபிளிலே தள்ளுபடி ஆகமம் இருக்கிறது. அந்த தள்ளுபடி ஆகமத்திலே மெகாபே ஆகமம் என்ற ஒரு ஆகமம் இருக்கிறது. இந்த மெகாபே என்ற தள்ளுபடி ஆகமம் ஒன்னாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ரெண்டு வசனங்களிலே இது இன்னமும் திட்டமும் தெளிவுமாய் விளக்கமாய் எழுதப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அந்தியோக்கேஸ் மன்னன் தன் நாட்டு மக்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்றும் தத்தம் வழக்கங்களை விட்டுவிட வேண்டும் என்றும் ஓலை அனுப்பினான். அந்தியோக்கஸ் மன்னனின் வார்த்தைப்படி நடக்க எல்லாரும் இசைந்தார்கள். இஸ்ராயலேரிலும் பலர் அவனுக்கு அடிமைகளாக இசைந்து சிலைகளுக்கு பலியிட்டு ஓய்வு நாளை கெடுத்தார்கள். யூதர்களும் மற்றவர்களுடைய வழக்கங்களை அனுசரிக்கும்படி எருசலேமுக்கும் யூத நகரங்களுக்கும் சட்ட நூல்களை தூதர் வழியாக மன்னன் அனுப்பினான். அவர்கள் கடவுளுடைய ஆலயத்தில் பலிகளும் மற்ற இறை வழிபாடுகளும் நடவாதபடிக்கும் ஓய்வு நாட்களையும் மற்ற திருநாட்களையும் அனுசரியாதபடிக்கும் தடுத்தார்கள். அரசன் புனித இடங்களையும் புனித இஸ்ராயலரையும் கரைப்படுத்தும்படிக்கும் கட்டளையிட்டான்.
பீடங்கள், கோயில்கள், சிலைகள் இவைகளை அமைக்கவும் பன்றிகளையும் அசுத்தமான மிருகங்களையும் பலியிடவும் கட்டளையிட்டான். கடவுளின் கட்டளைகளையும் அவருடைய ஏற்பாடுகள் அனைத்தையும் மறந்து போகும்படியாக தங்கள் பிள்ளைகளை விருத்த சேதனமின்றி விட்டுவிடும்படிக்கும் அசுத்தமான பொருட்களாலும் தீய செயல்களாலும் அவர்கள் ஆன்மாக்களை கெடுக்கவும் கட்டளையிட்டான். அந்தியோக்கஸ் மன்னன் கட்டளைப்படி நடவாதவர்கள் சாவார்கள் என்று கட்டளை விதிக்கப்பட்டது. இது எவ்வளவு தீர்க்க தரிசனமாய் தள்ளுபடி ஆகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது பார்த்தீர்களா? இந்த சின்ன கொம்புக்கு, அந்தி கிறிஸ்துவாகிய சின்ன கொம்புக்கு குணாதிசயங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான். ஆனால் இந்த அந்தியோக்கஸ் எபிபேன் சீரிய தேசத்திலிருந்து வரக்கூடியவன் இவன் வேறு, அந்தி கிறிஸ்து வேறு. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் தீர்க்க தரிசனம் இன்றைக்கு உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்பியிருக்கிறேன். இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். கள்ள தீர்க்கதரிசிகளின் விளக்கங்கள் தவிடுபொடியாய் ஆகட்டும். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம்.